திருப்பலி முன்னுரை. ஆண்டவரின் திருமுழுக்கு திருவிழா. இன்று நாம் கொண்டாடும் இயேசுவின் திருமுழுக்கு பெருவிழா அர்ப்பண வாழ்வு வாழ நம்மை அழைக்கின்றது. மனமாற்றத்தை முன்மொழிந்த திருமுழுக்கு யோவானிடம் மனமாற்றம் தேவை என்பதை மக்களுக்கு வாழ்ந்து காட்ட சாதாரண மனிதனாக மனுக்குலத்தின் மீட்பர் மாபரன் பாலஸ்தீனா நாட்டுக்கு வாழ்வையும் வளமையும் தரும் ஜீவநதியாக கருதப்பட்ட யோர்தான் ஆற்றில் வரிசையில் பயணிக்கிறார். திருமுழுக்கின் போது தூய ஆவி என்னும் நெருப்பு இறங்கி வந்து பாவக்கறைகளை சுட்டெரிப்பது அர்ப்பண வாழ்வின் அடிப்படையாகும். அரசியல் மற்றும் சமூக தாக்கங்களால் மன அழுத்தங்களாலும் மாறா துயரினாலும் மதுவுக்கும் நோய்க்கும் அடிமைப்பட்டு வறுமையை விலை கொடுத்து வாங்கி வாழ்வின் அர்த்தத்தை வீணடித்த யூதர்கள் மெஸ்ஸியா என்ற மீட்பரை எதிர்பார்த்து காத்து கிடந்தனர். மெஸ்ஸியா என்ற இயேசு வல்லமையும் வலிமையும் மிக்கவர் என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ளும் வண்ணம் மனமாற்றத்தின் அடையாளமாக தண்ணீரால் திருமுழுக்கு பெறுகிறார் இயேசு. திருமுழுக்கு பெறும்போது தந்தை கடவுளின் திருமகன் இயேசுவுடன் தூய ஆவியும் இணைந்து நிலை வாழ்வுக்கான மீட்புச் செய்தியை அறிவிக்கின்றார்கள். பணி வாழ்விற்கு தம்மை அர்ப்பணித்து வாழும் ஒவ்வொருவரும் கடவுளின் அன்பு பிள்ளைகளே என்பதை இயேசுவின் திருமுழுக்கின் வழியாக இறைவன் அறிவிக்கின்றார். இயேசுவின் திருமுழுக்கை கொண்டாடும் நாம் கடவுளின் அன்பு பிள்ளைகளாக வாழ்ந்திடும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து எழு எடுக்கப்பட்டுள்ளது. இயேசுவின் பணிவாழ்வு இறை மக்களுக்கு ஆறுதலும் தேறுதலும் தருவதோடு தவறுகள் திருத்தப்படும் காலமாகவும் இருக்கும் என்று இன்றைய முதலாம் வாசகம் நமக்கு அறிவுறுத்துகின்றது. அது மட்டுமல்ல, நற்செய்தி அறிவிக்கும் பணிக்கு நம்மை அர்ப்பணிக்கும் போது இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கவும் கடவுளின் படைப்பாற்றலுக்கு கட்டுப்பட்டு வாழவும் அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து கடவுளின் அருளும் வல்லமையும் வெளிப்படும் வகையில் பணி செய்து கடவுளின் பெயருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் வாழ்ந்திடும் வரம் வேண்டி இன்றைய முதல் வாசகத்தை கவனமுடன் கேட்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் தீத்துவுக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கடவுளின் அருள் நம்மீது இறங்கி வந்து மனமாற்றத்தை மட்டுமல்ல, பாவத்தை அறவே வெறுத்து இறை அன்புடன் வாழ்ந்திடவும் இயேசு கிறிஸ்து வழியாகவே மீட்பு பெற முடியும் என்பதையும் இவ்வாசகம் தெளிவுபடுத்துகின்றது. நம்முடைய நேரிய வாழ்வினாலோ ஜப தபத்தாலோ நாம் மீட்பு பெறுவதில்லை. மாறாக கடவுளின் இரக்கமும் அன்பும் நம்மீது இறங்கி வரும்போது நாம் மீட்பு பெறுகின்றோம். மீட்படையும் நாம் அதன் அடையாளமாக நம்பிக்கையின் அடிப்படையில் தண்ணீரால் திருமுழுக்கு பெறுகிறோம். அப்போது தூய ஆவியின் துணையுடன் நமது எண்ணங்களும் நோக்கங்களும் லட்சியங்களும் புதிதாக்கப்படுகின்றன என்று கூறும் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கவனமுடன் கேட்போம். மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. அன்பு தந்தையே இறைவா, திருச்சபையை வழிநடத்தும் தலைவர்கள் எளிமையையும் யதார்த்தத்தையும் இரு விழிகளாக கொண்டு இயேசுவை போல புரிந்து கொள்ளவும் எளிய அணுகுமுறைகள் மூலம் மக்களுக்கு ஆறுதலும் தேறுதலும் தந்திடவும் தேவையான ஆற்றலை அவர்களுக்கு தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. உயிரின் உயிரே எம் அன்பு இறைவா, நாட்டை ஆளும் தலைவர்களும் அதிகாரிகளும் இயேசுவை பின்பற்றி பனியை போல் கரையும் மென்மையான மனம் உடையவர்களாகவும் அர்ப்பண இதயம் உடையவர்களாகவும் பணியாற்றி மக்கள் தரம் மேம்பட உழைத்திடும் ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. மனமாற்றம் பெற்று வாழ்ந்திட எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, திருமுழுக்கின் வழியாக புது பிறப்படைந்த நாங்கள் இயேசுவை போல இறைவனின் திருவுள்ளம் அறிந்து முழு அர்ப்பணத்துடன் அன்பு பணி செய்து வாழ்ந்திட தேவையான வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. இவரே என் அன்பார்ந்த மகன் என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, திருமுழுக்கின் வழியாக மனமாற்றம் பெற்ற நாங்கள் கடவுளுக்கு ஏற்ற முறையில் வாழ்ந்திடவும் சுயநலம் கடந்து பிறர் நலம் பேணிடவும் இறையாட்சி பணியில் எம்மை அர்ப்பணித்து அழைப்புக்கேற்ற வாழ்வு வாழ்ந்திடவும் கடவுளுக்கு பெருமை சேர்த்து பெருவாழ்வு வாழ்ந்திடவும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. வானம் திறந்து வார்த்தை வழி வலிவூட்டிய எம் அன்பு இறைவா, இயேசுவைப் போல இறை மக்களாகிய நாங்களும் எங்கள் வார்த்தைகளாலும் செயல்களாலும் பிறர் வாழ்வில் வலிமை சேர்க்கவும் எச்சூழலிலும் சோர்வின்றி ஆர்வமுடன் அன்பு பணியாற்றிடவும் தேவையான ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.